தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் தாலுக்கா, கொள்ளிடம் கரையோர பகுதியில் உள்ள திருவைக்காவூர், மன்னிக்கரையூர், மேலமாஞ்சேரி, கீழமாஞ்சேரி, நடுப்படுகை உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமத்தில் வசித்து வரும் மக்கள் கொள்ளிடத்தில் வெள்ளம் மற்றும் மழை, புயல் காலங்களில் அருகிலுள்ள எடக்குடி கிராமத்தில் அமைந்திருக்கும் மணல் திட்டில் தங்கியிருப்பது வழக்கம். இந்நிலையில் எடக்குடியில் சுமார் பதினைந்து ஏக்கரில் மணல் திட்டு ஒன்று அமைந்துள்ளது. இதை பொதுப்பணித்துறை கனிம வளமாக பயன்படுத்தி வருகிறது. இந்த பகுதியில் அமைந்துள்ள மணலை பொக்லேன் ஜேசிபி இயந்திரம் மூலம் அள்ளுவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி எடக்குடி கிராமக்களுடன் இணைந்து அதிமுகவினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சற்று நேரம் பரபரப்பு காணப்பட்டது. கபிஸ்தலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி தலைமையில் போலீசார்கள் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டனர். பாபநாசம் வட்டாட்சியர் பழனிவேலு பொதுமக்களிடத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்.
இந்தாண்ட கொள்ளலாம், இந்தாண்ட மணியாறு.
இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்குது, நாளைக்கு மழை பெய்யும், எது வேணாலும் நடக்கும்.
கல்யாணம் ஆச்சு, அஞ்சாறு பேர் வந்து இங்க தங்கி இருக்குதுவோ.
நடக்கும்ன்றது தெரியாது. இயற்கை இன்னைக்கு எதை வேணாலும் பண்ணும். இன்னைக்கு வெயில் அடிக்குது, நாளைக்கு மழையோ புயலோ வெள்ளமோ வந்துச்சுன்னா நாங்க எங்களை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் இந்த மண்ணை கேட்கிறோம். இவங்க எடுத்துட்டு போறதை பத்தி எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. நாங்க அப்புறம் எங்க போறது? இந்த ம மணலை விட்டுட்டு நாங்க எங்க போறது? இவங்க மண்ணுன்னு சொல்லிட்டு இவங்க ப்ரூஃப் எல்லாம் ஃபைல் பண்ணி கொண்டு கொடுத்துருக்காங்க. அவங்க மண்ணு கிடையாது, இது மணல். இந்த மண்.
எடுக்காதே.
மணல் மேட்டை எடுக்காதே, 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 மணல் மேட்டை எடுக்காதே, தடுத்துடு, தடுத்துடு, தமிழக அரசே தடுத்துடு, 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 தமிழக அரசே தடுத்துடு.
மணல் மேட்டை எடுக்காதே, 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 மணல் மேட்டை எடுக்காதே, தடுத்திடு, தடுத்திடு, தமிழக அரசே தடுத்திடு, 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 தமிழக அரசே தடுத்துது.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை எடுக்காதே, எடுக்காதே, மணல் மேட்டை எடுக்காதே, தடுத்துடு, தடுத்துடு.
போராடுவோம், போராடுவோம், எடுக்காதே, எடுக்காதே, மணல் மேட்டை எடுக்காதே, தடுத்திடு, தடுத்திடு.